ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கீழே வந்து கீரையும் பிரண்டையும் பறிக்கலான்னு வந்தபோது மங்கி வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு. Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இப்போது வீட்டுக்கு தேவையான கீரை, அப்புறம் இங்கே பாருங்கள் பிரண்டை, அதை தவிர்த்து கொஞ்சம் கீரையை வந்து நான் கடைக்கும் கொடுக்க போகிறேன், அதாவது சேல் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேருந்து லேடிஸ் வந்து எப்படிலாம் வந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு. இது வீட்டில் இருக்கிற லேடிஸுங்க வந்து ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ். நமக்கு இந்த மாதிரி உடஞ்சி போன தொட்டி, வாட்டர் can, டப்பு எது இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் க்ரோ பேக்கில் வாங்கி வளர்த்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கீரையை வந்து நம்ம வீட்டில் வளர்த்து அதை வந்து சேல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பசலைக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. இதில் என்ன நமக்கு அப்படி வந்துடும் அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. எல்லாமே வந்து சிறு துளி தான் பெருவெள்ளம். இது ஒரு கட்டு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொடுக்கணுன்னா பதினஞ்சு ரூபாய் அந்த மாதிரி கொடுக்கலாம். கடைக்கு கொடுக்கும்போது ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து மேலே வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு அப்படி கொடுத்துப்பாங்க. இங்கே பாருங்கள், மழைக்கு அதுவும் வந்து இந்த கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லோ மெயின்டெனன்ஸ். இந்த கீரை வளர்க்குறதுல நீங்கள் எந்த கீரை போட்டாலும் இருபத்தஞ்சி நாளில் நமக்கு வளர்ந்துரும். அதுவும் இந்த பசலைக்கீரை வந்து வெறும் இந்த காம்பு இருக்குது பாருங்கள், இந்த கீரை இலையெல்லாம் எடுத்துட்டு காம்பை மட்டும் நட்டு வச்சாலே சூப்பராக வந்து வளரும். பாருங்க, பாருங்க எவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவும் இது மருந்து போடாத கீரை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வாங்குறவங்களும் வந்து விரும்பி வாங்குவாங்க. ஆர்கானிக். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டையும் அதே மாதிரி தான். நம்ம வந்து இந்த மாதிரி க்ரோ பேக்கில் நட்டு வச்சாலும் ஈஸியாக வளரக்கூடியது. இந்த பிரண்டைக்கும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஈஸியாக வளரும். அதுவும் இல்லாமல் இதை நம்ம காய வச்சு பொடி பண்ணியும் வந்து சேல் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பச்சை பிரண்டையை கூட வந்து நம்ம சேல் பண்ணலாம். பிரண்டைக்கு வந்து டிமாண்ட் வந்து அதிகம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் வந்து இடம் இல்லைனாலும் இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வச்சு மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இடம் இருந்தாலும் மண் தரையிலையும் வச்சு வளர்க்கலாம். பாருங்க, சூப்பராக பிரண்டை வந்து நல்லா வந்திருக்கு. இது வந்து கீரை, அதாவது தோசை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசைக்கு வந்து நம்ம சட்னியாக வந்து இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பிரண்டை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மாடி தோட்டத்தில் இருக்க கீரையும் பிரண்டையும் பறிச்சிருக்கேன். இப்போ கீரையும் போய் பறிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தரையில் வச்சுருக்க பசலைக்கீரை. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த மழைக்கு அதுக்கும் செம்மையாக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே வந்து நான் வந்து பறிச்சுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த காம்பு மட்டும் திருப்பி மண்ணில் நட்டு வச்சிங்கன்னா நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கீரையை பறிச்சுக்கலாம். இந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இரும்பு சத்து அதிகம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரையில். பாருங்க, இது வந்து அந்த கீரையில் வர பூ, பிங்க் கலர் பூ. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இடம் இருந்தாலும் நம்ம இந்த கீரை வந்து வச்சு கூட நம்ம நமக்கு வீட்டுக்கு தேவையான கீரை வந்து எடுத்துக்கலாம். பாவக்காய் செடி கூட வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொடியாக தான் வளரும். பாவக்காய் செடி வைக்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து கொடமிளகா பூ விட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து காய் காய்ச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டோம். இப்போ பூ விட்டு இருக்கு பாருங்க. அப்படியே வந்து நம்ம பறிக்க பறிக்க அடுத்த வாரத்துக்குள்ளே வந்து திருப்பி மறுபடியும் நமக்கு தேவையான கீரை வந்து கிடச்சிரும். அதாவது நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான கீரை வெளியில் வாங்கவே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி அறுவடை இதுதான். பிரண்டை கீரை ரெண்டு தட்டு ஃபுல்லாக வந்து பறிச்சுட்டு வந்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.